அனைவருக்கும் இனிய வணக்கம் எனது பேர் சாந்தி நானும் ஒரு மூணு நாலு கேள்வி கேட்கலான்னு இருந்தேன் பட் ஆனால் முன்னே ஒன்று கேட்குறேன் இப்போ இப்போ இந்த குண்டு குடும்ப கட்டுப்பாடுன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் எடுத்துகிட்டு வந்தாங்க நம்ம இருக்கிறது இப்போ இந்திய நாட்டிலேயே மக்கள் தொகை எவ்வளோன்னு எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும் பட் முஸ்லீம்ஸ் வந்து அந்த குடும்ப கட்டுப்பாடு அப்படிங்கிறத வந்து ஏற்றுக்கலை காரணம் என்னென்னு வெளியில் பேசும்பொழுது எங்கள் முஸ்லீம் இனத்தை வந்து அதிகப்படுத்தினா தான் எங்களுக்கு மெஜாரிட்டி இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது எல்லாமே இறைவனுடைய நாடினால் நடக்கும்னு சொல்கிறேன் நீங்கள் அப்போ இறைவனுடைய நாள் இடை இறைவனுடைய நாட்டம் இருக்கிறதுனால தானே இந்த ஒரு பழக்கமும் கொண்டு வந்திருக்காங்க அதிகப்படியான மக்கள் தொகை வரும்போது பொருளாதாரத்துலேருந்து உணவுலேருந்து இடவசதியிலேருந்து தண்ணீர் தட்டுப்பாடு எல்லாமே இருக்கும் அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் அதை ஆசைப்படுறேன் சகோதரி சாந்தி அவர்கள் சிறந்த ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க நமக்கு ஒரு அறிவுரையும் சொல்லி சில ஆலோசனைகள் சொன்னாங்க இந்த தொழுகை விஷயமா அது அது வந்து கொஸ்டின் கிடையாது அது ஆலோசனை தான் குடும்ப கட்டுப்பாடு சம்மந்தமாக தான் கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க முஸ்லீம்கள் குடும்ப கட்டுப்பாடு செய்யணுங்கிறாங்க அது முஸ்லீம்கள் அதிகமாக பெருகிறதுக்கு பயன் அளிக்குங்கிறதுனால அப்படி ஒரு பிரச்சாரம் செய்கிறாங்கல்ல அந்த பிரச்சாரத்துக்கு அது பயன் அளிக்குங்கிறதுனால செய்கிறீங்களா எது எடுத்தாலும் இறைவன் நாடி நாள் நடக்குங்கிற மாதிரி அதை சொல்கிறீங்களே இது கரெக்டானு சொல்லி கேட்குறாங்க இந்த குடும்ப கட்டுப்பாடு சம்மந்தமாக ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும் ஆரம்பத்தில் நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு சொன்னாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் இருவர் நமக்கு ஒருவர்னாங்க அடுத்து இனிமே நாம் இருவர் நமக்கு ஏன் இன்னொருவர் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஸ்லோகம் வந்து போயிட்டுருக்குது அரசாங்கத்தால் அப்படின்னா என்ன சொல்ல வராங்கன்னா குடும்பத்தை வந்து நீங்கள் கட்டுப்படுத்துங்க ஏன் பிள்ளையை பார்க்குறீங்க ஒன்று போதும் முதல்ல ரெண்டு ஆரம்பத்தில் நாலு அடுத்து ரெண்டு அடுத்து ஒன்று போதுமா அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வர்றாங்க அப்படி அரசாங்கமும் அதை சொல்லுது இப்போ நீங்கள் முஸ்லீமுக்கு மட்டும் ஏன் பெற்று போட்டுக்கிட்டே இருக்கிய அப்படிங்கிற மாதிரியும் உங்களுக்கு ஏன் வந்து குடும்ப கட்டுப்பாடு இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் உங்களுடைய கேள்வியினுடைய சாராம்சமாக இருக்குது முதல்ல இதை நீங்கள் நல்லா வெளிப்படையாக விளங்கிக்கிடணும் இந்த குடும்ப கட்டுப்பாடு இருக்குது பாருங்க அது வந்து முஸ்லீம்கள் மட்டும் கிடையாது இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் யாருமே அதை செய்யக்கூடாது நிர்பந்தமாக இருந்தால் தவிர அதாவது குடும்ப கட்டுப்பாடு பண்ணலைன்னா உங்களுக்கு உயிருக்கே ஆபத்துன்னு டாக்டர் சொல்லுவார் பாருங்க அந்த டாக்டரு சொன்னார்னால் அது வேற விஷயம் ரெண்டு மூணு வயிற்றில் வந்து ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்க அடுத்து குழந்தை பார்த்திங்கன்னா சிக்கல் தான் அதனால் தாயினுடைய சேஃப்டிக்காக நீங்கள் குடும்ப கட்டுப்பாடு பண்ணுறது நல்லது அப்படின்னு டாக்டர் அறிவுரை சொன்னால் தவிர அது முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி இந்துக்களாக இருந்தாலும் சரி கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி குடும்ப கட்டுப்பாடு பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் சரியானது ஏன் அப்படின்னு கேட்டால் முதல்ல வந்து ஒரு மனுஷன் ஒரு ஆண் பெண் அவங்க குழந்தை பார்க்குறாங்கல்ல அது என்னது அது அது என்னதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு அவங்களுடைய வளம் அது ஒரு குழந்தை பெற்பது என்பது ஒரு வளம் இப்போ நீங்கள் ஒரு நெல்லை விதைக்க போடுறீங்க விதைக்க போட்டிங்கன்னா அது எத்தனை வருது ஏழு கதிர்களாக மாறி ஏழ்நூறு மணிகளாக மாறுது விவசாயத்தில் நீங்கள் விவசாயம் பண்ணும்போது ஒரு தோட்டத்தை நீங்கள் ஒரே ஒரு மூட்டையை தான் விவசாயம் நினைச்சிவான் விவசாயம் பண்ணுவான் ஒரு லாரியை வந்து அறுவடை செய்வான் ஏன் அறுவடை செய்கிறான் அது மல்டி ஆகிறது பெரியே இருக்கிறது அப்போ நம்ம என்ன சொல்கிறோம் ஒரு விவசாயி ஒரு மூட்டையை விதைச்சா ஒரு மூட்டை வரணும்னு நீங்கள் நினைப்பீங்களா பல்கி பெறுகணும்னு நினைப்பீங்களா ஒரு மரத்தில் இருந்து நிறைய விளையணும்னு நினைப்பீங்களா குறைவாக விளையுன்னு நினைப்பீங்களா நம்ம வாழக்கூடிய எல்லா விஷயத்திலையும் நிறைய வரணும் நிறைய வேணுன்னு தான் சொல்கிறோம் ஒரு ஆட்டுக்குட்டி நாலு போட்டால் நல்லா இருக்குமே நம்ம நினைக்கிறோம் ஏன் அது ஒரு வளம் அப்படி எல்லா விஷயத்துலையும் வளங்கள் அதிகமாகணும் பெருகணும் நம்ம நினைக்கிறோம் மனுஷனை மட்டும் ஏன் சுருக்கணும்னு நினைக்கிறோம் மனுஷ மட்டும் ரெண்டு குழந்த போதும் மூணு குழந்த போதும் நாலு குழந்த அஞ்சு குழந்த பிறந்தா வறுமை வந்துடும் மக்கள் தொகை பெருகிறோம் இப்படி சொன்னது யார் தவறான கான்செப்ட் அது ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள் இந்த உலகத்தில் மக்கள் தொகை பெருகலைன்னு வைங்க இப்போ நம்ம வாழ்ந்துட்ருக்கோம்ல இப்போ நம்ம மக்கள் தொகை பெருகி இருக்கிறது நம்ம வாழ்ந்த காலத்தில் இருபது வருஷத்து முப்பது வருஷத்துக்கு முன்னால் இருந்த காலத்தை விட இப்போ வந்து மக்கள் தொகை பெருகி இருக்கிறது அப்போ இருக்கிறத விட வசதி கூடயா இருக்குதா இப்போ வசதி கூட இருக்குதா இருபது வருஷத்துக்கு முன்னால் நீங்கள் என்ன செய்வீங்க தெரியுமா ஒரு கோழி முட்டைக்கு தெருவெல்லாம் அலைஞ்சிருக்கிறீங்க மக்கள் தொகை கம்மி வீட்டில் ஆட்கள் கம்மி ஆனால் ஒரு முட்டை கிடைக்காது இப்போ மக்கள் தொகை அதிகம் இப்போ அன்னைக்கு இருக்கிறத விட முட்டை அதிகமாக கிடைக்குதா கம்மியாக கிடைக்குதா உணவு அதிகமாக கிடைக்குதா கம்மியாக கிடைக்குதா இப்போ அதிகமாக கிடைக்கிறது மக்கள் தொகை ஏற ஏற மக்கள் வந்து என்ன செய்கிறாங்க சொன்னால் அவனுடைய தேவையை யோசிக்கிறான் ஆக மக்கள் தொகை பெறுகிறது நம்ம அந்த தேவைக்கு தேவைக்கேற்ற மாதிரி என்ன செய்யணும் உழைக்கணும் சம்பாதிக்கணும் அந்த ஒரு காலத்தில் பனிரெண்டு மாதம் அதில் நெற்கள் கோதுமைகள் விளைஞ்சி வர்றதுக்கு மக்கள் தொகை பெருகுது மூணு மாதத்தில் நாலு மாதத்தில் வருது அப்போ மக்கள் தொகை பெறுதினால வறுமை ஏற்படுதுன்னு நம்ம நினைக்கிறோம் பாருங்க அதுவே தவறானது மக்கள் தொகை ஏற ஏற வறுமை நிசையாது வராது வசதிகள் தான் கூடும் வசதிகள் பெருகி கொண்டே இருக்கும் அதே போல் பாருங்கள் நம்ம ஃப்ளைட்டில் போகிறோம் காரில் போகிறோம் பைக்கில் போகிறோம் மக்கள் தொகை குறைந்த காலத்தில் நடந்து போனோம் மாட்டு வண்டியில் போனோம் இன்றைக்கி மக்கள் தொகை பெருகின பிறகு நீங்கள் என்ன செய்றீங்க ட்ரெயினில் போகிறீங்க மெட்ரோவில் போகிறீங்க எதனால் மக்கள் தொகை பெருகின பிறகு நீங்கள் யோசிக்கிறீங்க எப்படி போகிறது அப்போ மனிதனுடைய சக்தி வந்து அதிகமாக அதிகமாக அதற்கு ஏற்றால் போல வசதிகளும் பெருகும் நீங்கள் அதை விளங்கிக்கிடணும் ஒரு வீட்டில் நாலு பெற்று விட்டால் அஞ்சு பெற்று விட்டால் வறுமைன்னு யார் சொன்னா அது உங்களுடைய சக்தி அது நான் ஒரு வீட்டில் நமக்கு இருவர் ரெண்டு பிள்ளைங்களும் விபத்தில் இறந்துடுச்சு இவங்க வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டாங்க இப்ப என்ன ஆகும் நாம் இருவர் நமக்கு ஒருவர் அந்த ஒத்தக்கோ ஒரு பிள்ள எதுவும் ஆயிடக்கூடாது பாதுகாப்பாக வாழணுங்க எது வரைக்கும் கடைசி வரைக்கும் திடீர்னு ஒரு விபத்தில் இறந்துருச்சு இப்போ குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டீங்க இப்போ அதை சரி செய்ய முடியுமா மீட்க முடியுமா குழந்தை பெற்பது என்பது இறைவன் நமக்கு கொடுத்த அருள் கொடை அது இறைவன் தந்த பாக்கியம் மக்கள் தொகையை வந்து இறைவன் வந்து நமக்கு குழந்தைகளை தர்றான்னு சொன்னால் ஒன்றுக்கு நாலு நாலு அஞ்சு குழந்தைகளை தர்றான்னு சொன்னால் அதற்கு ஏற்ற சக்தியையும் இறைவன் தருவான் இப்போது ஒரு வீட்டில் அஞ்சு குழந்தை பார்க்குறாங்கன்னு வைங்க ஒரு பிள்ளை டாக்டராக இருக்கும் ஒரு பிள்ளை இன்ஜினியராக இருக்கும் ஒரு பிள்ள ஒரு முக்கியமான அரசியல்வாதியாக இருக்கும் ஒரு பிள்ளை கவுன்சிலராக கூட இருக்கும் நாலு பிள்ளைகள ஒன்று கவுன்சிலரு டாக்டரு இன்ஜினியரு நாலு பிள்ளைகள் நல்ல இடத்துல இருக்குது பெற்ற ரெண்டு பேருக்கும் என்ன இல்லை கல்வி அறிவு இல்லை அப்போ நாலு பேர் நல்ல இடத்துக்கு வந்துட்டாங்கல்ல நாலு பேர் நாலு விதமான துறையில் இருக்கிறாங்கல்ல அப்போ மக்கள் தொகை என்பது பெருக பெருக அது நமக்கு எந்த விதமான மனித சக்தியை என்ன செய்யாது அழிக்காது நம்ம அப்படி நினைக்கிறோம் மனித சக்தி அழிக்குது மற்றதெல்லாம் பெருகுன்னு நினைக்கிறோம் நெற்கள் அதிகமாக விளையணும் தோட்டத்தில் விளைச்சல் அதிகமாக விளையணும் உங்கள் வீட்டில் ஒரு மரத்தை நட்டுறீங்க கொய்யாக்காய் மரம் நட்டுறீங்க எதுவுமே காய்க்கலைன்னு வைங்க இது மரமானு கேட்பீங்க நல்லா காய்ச்சி பூத்து நிறைய காய்களை தருதுன்னு வைங்க இதுவல்லவா மரம் சொல்லுங்களா இல்லையா அது மாதிரி தான் அப்போ அதுக்கு ஒரு நீதி மனுஷனுக்கு ஒரு நீதியா அதுக்கெல்லாம் இறைவன் தண்ணி கொடுக்குறான் காற்று கொடுக்குறான் சுவாசம் கொடுக்குறான் அதை வளர்க்குறான் அதன் மூலமாக ஏராளமான நன்மைகளை தர்றான் அதே மாதிரி மனிதன் ஒரு அஞ்சாறியால் குழந்தைகள் பெற்றுவிட்டால் கூட ஒவ்வொருவரின் மூலமாக இந்த உலகம் என்ன செய்யும் அது நன்மைகளை அடையும் இது நீங்கள் விளங்கிக்கிடணும் ரெண்டாவது என்னென்னு கேட்டால் இந்த மக்கள் இப்போ இந்தியாவில் மக்கள் தொகை இருக்கிறாங்கன்னு வைங்க நூறு கோடி இந்த நூறு கோடிக்கு ஏற்ற பூமி இந்தியா கிடையாது இந்தியாவில் இன்னொரு ஐநூறு கோடி பேர் வாழலாம் இப்போ நீங்கள் மன்னார்குடியிலேருந்து சென்னைக்கு போகிறீங்க மன்னார்குடியில் கொஞ்சம் ஒரு ஐநூறு ஆயிரம் வீடு இருக்குது இடைப்பட்ட இடத்த போய் பாருங்கள் காடு சுடுகாடு மாதிரி கிடக்குது ட்ரெயினில் வர்றீங்களா எட்டி பார்க்குறீங்களா இல்லையா எவ்வளவு இடம் கிடக்கு பாருங்க அதெல்லாம் யார் பயன்படுத்துவா நீங்க உலகத்தை பார்த்தீங்கன்னா பயன்படுத்துவதற்கு விரிந்து கிடக்கிறது ஆனால் மனிதனுடைய வளத்தை நம்ம சுருக்குறோம் நீங்க மனுஷ பெருக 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 அதனுடைய என்ன செய்யும் பெருகிக்கிட்டே போகும் சரி திடீர்னு ஒரு சுனாமி வருகிறது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால ஒரு சுனாமி வந்துச்சு கிட்டத்தட்ட ஒன்று லட்சம் பேர் இறந்தாங்க ஒன்று லட்சம் பேர் ஒரே நாள் இறந்தார்கள் இப்போ திடீர்னு ஒரு நிலநடுக்கம் வருது இந்தியாவில் கடுமையான நிலை நடக்கும் அதில் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு கோடி பேர் இறந்துட்டாங்க அப்போ மக்கள் தொகை குறையுதா இல்லையா மக்கள் தொகை போனீங்க நீங்கள் இது வந்துச்சா இல்லையா இது சமீபத்தில் ஒரு வைரஸ் வந்துச்ச அதில் எத்தனை பேர் இறந்தாங்க ஒரு நோய் வந்துச்சுன்னா இறைவன் நினச்சா அவ்வளோ பெரிய காலி பண்ணி விட்டு விட்டுருவான் அதில் நாங்கள் நிறைய பேர் இருக்கிறோம் ஏகப்பட்ட பேர் இருக்கிறோம் நீங்கள் கம்மியாக தான் இருக்கிறீங்க இந்தியாவில் மக்கள் தொகை என்பது நூறு கோடி நூற்றி கோடி என்பது கம்மி அதை விட பெரிய நிலப்பரப்பு இருக்கிறது அது பாட்டுக்கு நீங்கள் என்ன செய்யலாம் உலகத்தை பயன்படுத்தி கொள்ளலாம் அதனால் முஸ்லீம்கள் குடும்ப கட்டுப்பாடு பண்ணணுங்கிறது கிடையாது நீங்களும் பண்ணாதீங்கன்னு தான் சொல்கிறோம் நாங்கள் பண்ணாமல் பத்துக்கிட்டு இருக்க போகிறோம் நீங்கள் கட்டுப்பாடாக இருங்கன்னு கிடையாது ஆனால் இப்போ என்ன ஆகிப்போச்சுன்னா முஸ்லீம்களே இப்போ ரெண்டு பிள்ளைங்க மேலே பார்க்குறது இல்லை அது வேறு விஷயம் அந்த காலத்தில் எல்லா மதத்தவர்களும் நீங்க ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னால பார்த்துக்கிட்டீங்கன்னா எல்லா மதத்தில் உள்ள தாய்மார்களும் குறைஞ்சது ஏழு புள்ள எட்டு புள்ள பார்த்தாங்க மனித சக்தி இருந்துச்சு இன்னைக்கு அப்படி கிடையாது இன்னைக்கு முஸ்லிம்கள்ல கூட அஞ்சு புள்ள ஆறு எல்லாம் கிடையாது ஒன்று ரெண்டு மூணு இப்படி போகுது ரெண்டு புள்ள தான் வச்சிருக்க பார்த்து வச்சுக்க பாங்குறான் ஒரு புள்ள தான் வச்சிருக்கிற பார்த்து வச்சுக்கப்பாங்கிறான் ஏன் கருப்பு தடை பண்ணிட்டாங்க நீ கவனமாக இருந்துக்கா பாங்குறான் அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டால் மனித சக்தியை குறைக்க கூடாது அது மனித வளம் அது எல்லாரும் குழந்தை பெற்றுக்கொள்ளலாம் நமக்கு அரசாங்கம் தவறான செய்தியை நினைச்சுக்கிறது சொல்லுகிறது அதனால் நிச்சயமாக என்ன செய்யாது எந்த விதமான பாதிப்பும் வராது இப்போ ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வைங்களேன் அதுக்கு அர்த்தம் என்ன பகுத்தறிவு தான் அஞ்சு பிள்ளை பக்குதுன்னா அஞ்சு பகுத்தறிவு வருது அஞ்சு பிள்ளைங்கிறது நாலு பிள்ளைங்கிறது நமக்கு முழு பயனை அளிக்கும் என்ன அது ஒரு பிரச்சாரமாக சொல்லப்படுகிறது என்பதை சொல்லுகிறேன் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்